இப்போ நம்ம பஃபட்டுக்கு வந்துங்க 15 வயசு ஆயிடுச்சு. அந்த டைமில் நம்ம அமெரிக்கா வந்து ஜப்பானில் வந்து அணுகுண்டை வீசுகிறாங்க. அதனால் வந்து ஜப்பான் வந்து சரண்டர் ஆகிறாங்க. அந்த டைமில் வந்து அமெரிக்கா வாழ் மக்கள்லாம் வந்து பயங்கரமாக கொண்டாடுறாங்க, செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அப்புறம் நான் அதுக்கப்புறம் வந்து நம்ம பஃபட் வந்து வாஷிங்டனுக்கு கிளம்பி போகிறாரு. அங்கே ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்த்துறாங்க. அப்போ அவருடைய சேமிப்பு எவ்வளோ இருந்ததுன்னா $2000 இருந்தது. அந்த காலகட்டங்களில் $2000ங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? அதாவது ஒருத்தருடைய வருமானமே வந்து வருஷத்துக்கு $3000 தான் இருக்கும். ஆனால் அவருடைய சேமிப்பு மட்டுமே $2000 இருந்துச்சு. அங்கே போனோடனே உள்ள பள்ளிக்கூடத்துக்குள்ளே போகிறாரு. போனோடனே அவர் கொஞ்சம் கூச்ச சுபாவமெல்லாம் இருக்குது. நண்பர்களோட பழகுறக்கு எல்லாமே புது பள்ளிக்கூடம் அப்படிங்கிறனால கொஞ்சம் அப்படியே ஒரு இது மாதிரி உள்ளுக்குள்ளேயே அது எப்படி நம்ம பேசுகிறது அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அவர் ஒரு புத்தகத்தை பார்க்குறாரு, எப்படி நண்பர்களை சேர்த்துவது அப்படிங்கிற மாதிரி ஒரு புத்தகத்தை பார்க்கும்போது அவருக்குள்ளே அதை படித்து பார்த்துட்டு அதுக்குள்ள அவருக்கு நிறையா விஷயங்கள் புரியுது. அதில் என்ன சொல்கிறாருன்னா, யாரையுமே குத்தம் சாட்டாத, எப்போ பார்த்தாலும் முறையிட்டுக்கிட்டே இருக்காத, விமர்சனம் பண்ணாத, இது எல்லாம் பண்ணாமல் இருந்தாலே உனக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க அப்படிங்கிறார். அதையே நம்மளால் டெஸ்ட்டு பண்ணியிருக்காரு. நம்ம ஒரு புத்தகத்தை படிச்சுன்னா அதை அப்படியே கொண்டு போய் ஓகே அப்படின்ட்டு போயிடுவோம். ஆனால் அதை அவர் அப்ளை பண்ணி பார்த்துருக்காரு. ஒரு குறிப்பிட்ட போயிட்டு நல்லா புகழ்ந்து பேசுறது, அவரை பற்றி நல்ல விதமாக பேசுறது, அவங்கள எந்த குத்தமும் சொல்லாமல் இருக்கிறது. அதே ஒரு குறிப்பிட்ட பேர்த்திட்ட போயிட்டு குத்தம் சொல்கிறது, அவங்கள வந்து திருப்பி பேசுகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்துட்டு ஓகே இதுதான் டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, தவறை ஒத்துக்கொள்ளுங்கள். நீ ஒரு தவறை செஞ்சுட்ட, பஃபட் ஒரு தவறு செஞ்சிட்டாருன்னா அதையே பெருந்தன்மையோடு ஒத்துக்க ஆரம்பிச்சிட்டார். இதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து நிறையா ஃப்ரெண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஃபுட்பால் டீம்லேயும் ஜாயின் பண்ணிட்டார் அந்த ஸ்கூலில். அங்கே இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து இந்த பையன் வந்து ரொம்ப அமைதியான பையன், பிரச்சனையே பண்ணாத பையன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல பேர்கள்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். சரிங்களா? இந்த காலகட்டங்களில் வந்து பஃபட் வந்து இன்னும் கொஞ்சம் பேப்பர் போடக்கூடிய தொழிலை வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் பண்ணுறாரு. இதனால் வந்து அவருக்கு மாதத்துக்கு $175 வந்து சம்பளம் வருது. இது வந்து அவருடைய ஆசிரியர்களை விட இவருடைய சம்பளம் வந்து அதிகம் அப்படின்னு அந்த இடத்துல வந்து குறிப்பிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பாவுடைய அனுமதியோட அவங்க பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து முதலீடு பண்ணுறாரு. 15 வயசில். நான் சொல்கிறது எல்லாமே 15 வயசுலேங்க. நம்ம 15 வயசில் என்ன பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மட்டும் பாருங்கள். அதுக்கப்புறம் பஃபட்டாவே தேடி கண்டுபிடிச்சி ஒரு 40 ஏக்கர் நிலத்தை வாங்குறாருங்க. யோசிச்சு பாருங்க, 15 வயசில் 40 ஏக்கர் நிலம். நமக்கு இப்போ ஒரு சென்ட் இருக்குது வாங்குறதுக்கே நம்மளால் முடிய மாட்டேங்குது. அவர் 15 வயசுலேயே 40 ஏக்கர் நிலம் வாங்கியிருக்காரு. அந்த நிலத்தையும் வாங்கிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு விவசாயியை வந்து வேலைக்கு வச்சுக்கிறாரு. பா, நமக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி வேலை செய்கிறதெல்லாம் நம்மளுக்கெல்லாம் ஒத்து வராது. நீ என்னம்மா பண்ணிக்க இந்த 40 ஏக்கரில் விவசாயம் பண்ணி என்னம்மா பண்ணு, வர்றதெல்லாம் பாதி எனக்கு அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுட்டு அந்த நிலத்தை விட்டுட்டு வந்துட்டார்.
அப்புறம் பள்ளிக்கூடம் வந்துட்டார். பள்ளிக்கூடத்துல இதெல்லாம் விஷயமெல்லாம் தெரிய ஆரம்பித்த உடனே வந்து பஃபட் வந்து ஒரு வியாபார மாணவன் அப்படிங்கிற மாதிரியான பேரெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து சில தொழில்களில் வந்து முதலீடு பண்ணுறாரு. அதில் வந்து முக்கியமானது வந்து பின்பால் மிஷின் அப்படிங்கிறது. அதாவது இந்த சவர தொழிலெல்லாம் செய்வாங்க இல்லைங்களா, முடி வெட்ட திருத்த கடையில் அங்கே கொண்டு போய் ஒரு பின்பால், அதாவது கேமிங் மிஷினை கொண்டு போய் வச்சிடுறது. அந்த மிஷின் அங்கே வரவங்க வந்து அதை விளையாண்டுட்டு அதில் வரக்கூடிய காசை லாபத்தை பகிர்ந்துக்கிறது, அங்கே கூடிய முடி வெட்டக்கூடியவர் கூட பகிர்ந்துக்கிறது. இந்த மாதிரி செய்யறனால அது நல்லா லாபம் வருது. அதில் வந்து ஒரு நாளைக்கு $4 அப்படிங்கிற மாதிரி லாபம் வரனால அவர் கிட்டத்தட்ட ஒரு 10 மிஷினுக்கு மேலே கொண்டு போயிட்டாருங்க. அடுத்தது வந்து அந்த கோல்ஃப் விளையாடுவாங்களங்க, அந்த பந்து பழைய பந்தையெல்லாம் போய் எடுத்து கொண்டு வந்து சுத்தம் பண்ணி திருப்பி ரீசேல் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு தொழிலும் பண்ணுறாரு. அதுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து உள்ளே கூட்டிக்கிறாரு. அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காசை கொடுத்து இவர் வேலை செய்கிறதில்ல, இவர் வேறு அப்படியே பந்து வாங்குறது விற்கிறது, அதோட நோகாமல் வேலை செய்கிறார், நோகாமல் சம்பாதிக்கிறாருன்னு வைங்களேன். அடுத்தது ஒரு முக்கியமான வேலை தான் வந்து காரை வந்து பாலிஷ் பண்ணக்கூடிய வேலை. ஆனால் கொஞ்ச நாள்லேயே நிறுத்திட்டார். என்ன காரணம் அப்படின்னா, அது வந்து ரொம்ப கஷ்டமான வேலையாக இருந்ததுனால வேர்வையெல்லாம் வெளியே வருது, வெயிலெல்லாம் வேலை செய்யணும், இதெல்லாம் நம்மளுக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை நிறுத்திட்டார். அதுக்கப்புறம் வந்து அந்த வருஷ கடைசியில் அவருடைய சேமிப்பு வந்து $3000 தாண்டி போகுது. அதாவது இன்றைய மதிப்பு படி அவர்கிட்ட இருக்கக்கூடிய 15 வயசில் அவர்கிட்ட இருக்கக்கூடிய சேமிப்போட பணம் இந்திய ரூபாயில் கணக்கு போட்டோம்னா 50 லட்சம். யோசிச்சு பாருங்கள், எனக்கு 30 வயசு ஆகிப்போச்சு, 10 லட்சம் கடன் தான் இருக்குது. அவர் 15 வயசுலேயே வந்து 50 லட்சம் பணத்தை வச்சுட்ருக்காரு. அப்புறம் இதிலிருந்து அவர் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டாரு. பின்பால் மிஷின்னா ஸ்னோபால், சின்ன சின்ன பனித்துளிகள் தான் பெரிய அளவு பணம் உருவாகும் அப்படிங்கிற விஷயத்தை கற்றுக்கிறாரு. அடுத்த சாப்டர் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. படிச்சுட்டு நான் பார்த்துட்டு சொல்கிறேன்.